அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 59வது அடி. அபான மௌலிதுஹு அன் தீபி உன்சுரிஹி யா தீப முப்ததஇ மின்ஹு வ முஹ்ததமி. இந்த இதுல இருந்து நாலாவது பகுதிங்கிறது ஆரம்பிக்குது. இப்ப இருந்து ரசூலுல்லாஹினுடைய பிறப்பு சம்பந்தமான பல விஷயங்களை இமாம் அவங்க அந்த இடத்துல நமக்கு வெளிப்படுத்துறாங்க கவிதையின் மூலமாக. அபான மௌலிதுஹு, அவரினுடைய பிறப்பு என்பது வெளிப்படுத்தியது. ஆபான வெளிப்படுத்தியது, மௌலிதுஹு அவருடைய பிறப்பு வெளிப்படுத்தியது, அன் தீபி பரிசுத்தத்தை தொட்டும் வெளிப்படுத்தியது, உன்சுருகி அவரின் அசலின் பரிசுத்தத்தை தொட்டும் அவரின் பிறப்பு என்பது வெளிப்படுத்தியது. ரசூலுல்லாவினுடைய அசலின் பரிசுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து எப்படி அவர்கள் அசலாக இருக்கின்ற பொழுது எப்படி அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதை அவங்களுடைய பிறப்பு என்பது வெளிப்படுத்துகிறது. பிறப்புங்கிறது நிரூபிச்சு காட்டுதுங்கிறாங்க. எப்படி அவங்களுடைய பிறப்பு இருந்துச்சு தெரியுமா? யா தீப, ஓ எவ்வளவு பரிசுத்தமே, முபத்ததின் ஆரம்பமும், மின்கு ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஆரம்பமும், முகுத்தமி அவர்களிடத்திலிருந்து ஏற்படக்கூடிய முடிவும் எவ்வளவு பெரிய பரிசுத்தம் என்பதாக வெளிப்படுத்துறாங்க. அதாவது ரசூலுல்லா அசலில் இருக்கும் போது அவர்கள் பரிசுத்தமானவர்கள். அவங்க பரிசுத்த தன்மையை எது நிரூபிக்குது? அவங்களுடைய பிறப்பு நிரூபிக்குதுங்கிறாங்க. எப்படி அவங்களுடைய பிறப்பு நிரூபிக்குது தெரியுமா? ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான் அவர்களுடைய ஆரம்பம். முபத்ததைங்கிறத ஆரம்பமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் குறிக்குது. முடிவுங்கிறது அப்துல்லா ரசூலுல்லாவினுடைய தந்தை அவர்களை முடிவுங்கிறது குறிக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள இருந்து அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வரையிலும், ரசூலுல்லாவினுடைய தந்தை வரையிலும் எல்லாருமே பரிசுத்தமானவர்கள். அவர்கள் எந்த வகையிலுமே குறைஞ்சவர்கள் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த நூறானியத்தை சுமந்து கொண்ட முதுகந்தண்டுகள் எல்லாம் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்வதை விட்டும் அப்பாற்பட்டதல்ல. எல்லாமே அல்லாஹ்விற்கு சஜிதா செய்த முதுகந்தண்டிலிருந்து தான் அவன் படைத்தான். நம்மளால சொல்ல முடியுமான்னு தெரியல. நம்மளுடைய தாத்தா, அவங்களுடைய தாத்தா, அவங்களுடைய தாத்தாக்கு முன்னாடி முஸ்லீமாக இருந்தார்களாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ரசூலுல்லாவுக்கு ஆதம் நபியிலிருந்து கடைசியில் அப்துல்லா வரையிலும் எல்லாருமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நூறானியத்தை சுமந்தவர்கள் எல்லாருமே அல்லாஹ்விற்கு சஜிதா செய்யக்கூடியவர்கள் என்பதைத்தான் இந்த இடத்துல விளக்குறாங்க. அவர்களுடைய பரிசுத்த தன்மையை தொட்டும் அவர்களுடைய பிறப்பு என்பது வெளிப்படுத்தியது. அவர்களுடைய ஆரம்பமும் முடிவும் எவ்வளவு பரிசுத்தமாக இருந்தது என்கிறாங்க. அடுத்து 60வது படிக்கிறாங்க பாருங்க. யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுருசு அன்னஹுமு கது உன்திரு பிஹுலூலில் பூசி வன் நிகமி. யௌமுன் அந்த நாள், ரசூலுல்லாஹ் பிறந்த நாள், தஃபர்ரஸ குறிப்பால் அறிந்தனர், குறிப்பால் அறிந்தார்கள். ஃபீஹி அந்த நாளிலே, ரசூலுல்லாஹ் பிறந்த நாளிலே குறிப்பால் அறிந்தார்கள். யாரு? அல் ஃபுருசு பாரசீகர்கள் குறிப்பால அறிஞ்சாங்க. எதை? அன்னகும் நிச்சயமாக அந்த பாரசீகர்கள் எல்லாம் கது திட்டவட்டமாக உந்திரு எச்சரிக்கை செய்யப்படுவதை பாரசீகர்கள் அந்த நாளிலே குறிப்பால் அறிந்தார்கள். எதை எச்சரிக்கை செய்யப்படுவதை? பிஹுலூலி விளையப் போவதை கொண்டு, நடக்கப் போவதை கொண்டு, அல் பூசி வீழ்ச்சி என்பது நடக்கப் போவதை கொண்டும், ஒன் நிக்கமி வேதனை என்பது அவர்களுக்கு விளையப் போகிறது என்பதை கொண்டும் எச்சரிக்கை செய்யப்படுவதாக அந்த பாரசீகர்கள் ரசூலுல்லாஹ் பிறந்த நாளிலே குறிப்பால் அறிந்தார்கள். யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுர்சு அன்னஹுமு நிச்சயமாக அந்த பாரசீகர்கள் அனைவரும் குறிப்பால அந்த நாளிலே அறிந்தார்கள். கது உந்திரு பிஹுலூலில் பூசி வன்னிகமி வேதனையும் வீழ்ச்சியும் அவர்களுக்கு விளையப் போகிறது என்பதை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படுவதை அவர்கள் அந்த நாளிலே குறிப்பால அறிஞ்சாங்க. என்ன ரசூலுல்லாஹ் எப்ப பிறந்தாங்களோ அவங்களுக்கு அழிவு வந்துருச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு நெருக்கமாயிருச்சு. ஏதோ அழிவு வரப்போகுது, நமக்கு ஏதோ வேதனை வரப்போகுதுங்கிறத அவங்க அறிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து படிக்கிறாங்க பாருங்க 61ல, வபாத்த ஈவானு கிஸ்ரா வஹுவ முன்சதிஉன் கஷமுலி அஸ்ஹாபி கிஸ்ரா கைர முல்தஇமி. வபாத்த மேலும் சரிந்து விழுந்து விட்டது, வபாத்த விழுந்து விட்டது, ஈவானு கோட்டைகள், கிஸ்ரா கிஸ்ராவினுடைய கோட்டைகள் விழுந்து விட்டது, சரிந்து விழுந்து விட்டது. வஹுவ முன்சதிஉன் அந்த கோட்டைகள் பிளவுபட்ட நிலையிலே, முன்சதிஉன் அப்படின்னா பிளவுபட்ட, பிளவுபட்ட நிலையிலே அவைகள் எல்லாம் சரிந்து விழுந்தது. கிஸ்ராவினுடைய கோட்டைகள் என்கிறது சரிந்து விழுந்து விட்டது. எதை போல? கஷமுலி பிளவுபட்டதை போல. எப்படி பிளவுபட்டதை போல? அஸ்ஹாபி கிஸ்ரா கிஸ்ராவினுடைய படையினர் பிளவுபட்டதை போல. கைர முல்தஇமி ஒருங்கிணையாமல், கைர இல்லாமல், முல்தஇமி ஒருங்கிணையாமல், ஒருங்கிணையாமல் கிஸ்ராவினுடைய படைகள் எப்படி பிளவுபட்டார்களோ அவர்கள் பிளவுபட்டதை போன்று பிளவுபட்ட நிலையிலே கிஸ்ராவினுடைய கோட்டைங்கிறது சரிந்து விழுந்ததுங்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமையே இருக்காது. கிஸ்ராவினுடைய மக்களுக்கு மத்தியில ஒற்றுமையே இருக்காது. அரசர் ஒரு இடத்துல, அரசர் ஒரு விதியை போடுவாரு, அங்க இருக்கிற மக்கள்ல பாதி பேர் கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சி பண்ணுவாங்க, பாதி பேர் மதிக்க மாட்டாங்க, நாட்டுல இருக்கிறதே தீங்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அவங்க மக்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. எப்படி அந்த மக்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையோ அதே போன்று எப்படி ஒற்றுமை இல்லாம பிரிஞ்சாங்களோ அதே போன்று அந்த பாரசீகத்தினுடைய கோட்டையும் பிரிஞ்சிருச்சு அன்னைக்கு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ் பிறந்த நாள்ல.
ஒன்னாறு 62 பாருங்க. ஒன்னாறு ஹாமிதத்துல் அன்ஃபாசி மின் அசஃபின் அலைஹி வன் நகுரு சாஹில் ஐனி மின் சதமி. ஒன்னாறு அந்த நெருப்பு, பாரசீகர்களுடைய நெருப்பு, ஹாமிதத்து அது அணைந்து விட்டது, அல் அன்ஃபாசி மூச்சு காற்றினால், மின் அசபின் வருத்தத்தினால் ஏற்படுகின்ற மூச்சு காற்றினால், அசப் அப்படின்னா வருத்தம், வருத்தத்திலிருந்து ஏற்படும் மூச்சு காற்றினால் பாரசீகர்களுடைய நெருப்புங்கிறது அணைந்து விட்டது. ஏன்? அலைகி அவர்களின் மீது ஏற்பட்ட வருத்தத்தில் இருந்து, அலைகி அப்படின்னா என்னது? அந்த பிறந்த நாள்ல அந்த நாளின் மீது வருத்தத்தில் இருந்து ஏற்படுகிற மூச்சுக்காற்றின் காரணமாக அவங்களுடைய நெருப்பு அணைஞ்சிருச்சு. நெருப்பே என்ன பண்ணுச்சு அப்படின்னா வருத்தத்தினால அப்படியே மூச்சு காற்று விட்டுச்சு. அந்த மூச்சு காற்று பட்டு அந்த நெருப்பு என்ன பண்ணிருச்சு? அணைந்து விட்டதுங்கிறாங்க. ஏன் அப்படின்னா மேலும் ஒன் நகுரு மேலும் நதியாகிறது, சாகி அடைபட்டு விட்டது, அல்ல ஐனி ஊற்று, நதியினுடைய ஊற்றுங்கிறது அடைபட்டு விட்டது, மின் சதமி கவலையினால் நதியினுடைய ஊற்றுங்கிறது அடைபட்டு விட்டது. இந்த இடத்துல எந்த நதியை குறிக்கிறாங்க அப்படின்னா புராத் அப்படிங்கிற ஒரு நதி இருக்குது. கிஸ்ரா பாரசீக பக்கத்துல புராத்துங்கிற ஒரு நதி இருக்குது. அந்த நதி என்ன பண்ணிருச்சு? அதனுடைய ஊற்றுல இருந்து தண்ணி வராம அடைபட்டு விட்டது. மேலும் அந்த இடத்துல பாரசீகர்கள் வழங்கக்கூடிய நெருப்பு இருக்குது இல்லையா, அந்த நெருப்பு எப்போதுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், என்னைக்குமே அணையாது. கடைசி வரையிலும் அந்த நெருப்பை வணங்கிக்கிட்டே இருந்தாங்க பாரசீகர்கள். அந்த நெருப்பு கூட கவலையினால நமக்கு நம்மளை யாருமே நம்ம வணங்க மாட்டாங்களே அப்படிங்கிற கவலையின் காரணமாக அதுவே பெருமூச்சு விட்டு என்ன பண்ணிருச்சு? அணைஞ்சு போயிருச்சு அப்படிங்கிறாங்க இமாம் அவர்கள். அடுத்து 63 பாருங்க. சாவத அன் காலத்து புஹைரத்துஹா வருத்த வாரிதுஹா பில் காதி ஹீன லமி. வசாஅ கெட்டதாகிவிட்டது, துர்பாக்கியமாகிவிட்டது, துர்குறி பிரித்து விட்டது. சாவத சாவா மக்களுக்கு, சாவத்த சாவா மக்கள் அப்படின்னா ஹமதான் ரே அப்படிங்கிற ரெண்டு நாடுகளுக்கு மத்தியிலும் சாவா அப்படிங்கிற ஒரு இடம் இருந்துச்சு. அந்த மக்களை குறிக்கிறாங்க. சாவத்த சாவா மக்களுக்கு துர்குறி பிடித்து விட்டது. அன்காலத் வற்றியதினால், புஹைரத்துஹா அவர்களுடைய ஏரிங்கிறது ஏரி, அவர்களுடைய புஹைரா அப்படின்னா ஏரி, காலத் அப்படின்னா வற்றியதினால், புஹைரத்துஹா சாவா மக்களினுடைய ஏரி வற்றியதினால் சாவா மக்களுக்கு துர்குறி பிடித்து விட்டது. ஹா அப்படிங்கிறது சாவாவுடைய ஊரை குறிக்குது. அந்த ஊரினுடைய ஏரி வற்றியதினால் அந்த சாவாங்கிற மக்களுக்கு துர்குறி பிடித்து விட்டது. வருத்த எனவே அவர்கள் திரும்பினர், வாரிதுகா அதுக்கு வருபவர்கள், அந்த ஏரிக்கு வருபவர்கள் திரும்பி விட்டார்கள். பில் கைலி கோபத்தை கொண்டு திரும்பினார்கள். ஹீன லமி தாகித்த நிலையிலே கோபத்தை கொண்டு அந்த ஏரிக்கு வருபவர்கள் திரும்பி விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. யாரெல்லாம் தாகித்த நிலையில வர்றாங்களோ தண்ணி குடிக்கணும்னு வந்து பாக்குறாங்க, தண்ணி வற்றி போயிருச்சு, ஏரி வற்றி போயிருச்சு, அங்கிருந்து எதுவுமே குடிக்க முடியாம கோபத்தோடு திரும்பி போறாங்க.
அடுத்து 64 பாருங்க. கஅன்ன பின் நாரி மா பில் மாஇ மின் பலலின் ஹுஸ்னன் வ பில் மாஇ மா பின் நாரி மின் வரமி. கஅன்ன நிச்சயமாக அவர்கள் எதை போன்றெல்லாம் ஆயிருச்சு தெரியுமா? எப்படியெல்லாம் போன்றதாக மாறிருச்சு தெரியுமா? பின் நாரி நெருப்பை கொண்டு இருந்ததெல்லாம் நெருப்பை கொண்டு ஆகிவிட்டது. மா பில் மாஇ தண்ணீரை கொண்டு இருந்ததெல்லாம் நெருப்பை கொண்டு ஆகிவிட்டது. மின் பலலின் ஈரத்தினால் ஆன தண்ணீரை கொண்டு இருந்த எல்லாமே நெருப்பை கொண்டு மாறிடுச்சுங்கிறாங்க. குளிர்ச்சியா இருந்த எல்லாமே சூடா மாறிடுச்சு. ஹுஸ்னன் எதனால? கவலையினால், ஈரத்தினால் ஆன எல்லா தண்ணீர்களுடைய இடங்களை கொண்டும் தண்ணீரான இடங்களை கொண்டு ஈரமா இருந்த இடம் எல்லாமே நெருப்பாக கொண்டு மாறிடுச்சு. மேலும் வபில் மாஇ தண்ணீரை கொண்டு மாறிவிட்டது. மாபின் நாரி மின் தரமி, லரம் அப்படின்னா வெப்பம், வெப்பத்தினால் இருந்தக்கூடிய இடங்கள் எல்லாம் நெருப்பை கொண்டு மாறிவிட்டது. நெருப்பை கொண்டு வெப்பத்தினால் இருந்த இடம் எல்லாமே என்ன பண்ணிருச்சு? ஈரமாக மாறிவிட்டதுங்கிறாங்க. குளிர்ச்சியா இருந்தது நெருப்பா மாறிடுச்சு, நெருப்பா இருந்தது குளிர்ச்சியா மாறிடுச்சு. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கின்ற தருணத்துல இப்படி பல விதமான அதிசயங்கள் அந்த நேரத்துல என்ன பண்ணுச்சு, நடந்துகிட்டு இருந்ததுங்கிறாங்க.